அனைவருக்கும் வணக்கங்க இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க இன்றைக்கான தினத்தில் பருப்போட விலை வந்து இறங்கியிருக்குங்க தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாகவே வந்து கொப்பரை வந்து சரிவ நோக்கி போயிட்டு இருக்கு அது எவ்வளோ இன்றைக்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம் அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா வரைக்கும் இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது தேங்காய் தொட்டி நிலவரை பாத்துருவாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரை பாத்துல காங்கை மார்க்கெட் பொறுத்தவரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது பொள்ளாச்சி நிமிமா மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கொழும்பு மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததாக ஈக்குமாரோட நிலவரை பார்த்துலாங்க ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்கு அதுல கிரேட் ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கிரேட் டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா இளநீரோட நிலவரை பார்த்துடலாங்க பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நிமாரம் மார்க்கெட் ஒரு பீசு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஆனமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததாக கோகோ பித்தோட நிலவரை பார்த்துடலாங்க பித்து பிளாக் லோ இசி ஜென்ரல் எஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பித்து பிளாக் இசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரை பார்த்துடலாங்க கோகோ ஃபைபர் ரோப்பு ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க டூ பிளை ஆன் ஒயிட் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க டூ பிளை ஆன் ப்ரௌன் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் மஞ்சோட நிலரை பார்த்துடலாங்க ப்ரௌன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ப்ரௌனு பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒயிட்டு பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் புண்ணா கூட நிலவரை பாத்துருலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரை நிலை காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்ததா கொப்பரை பருப்பு நிலவரை பாத்துருலங்க எடுபில் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இது கிலோவுக்கு மூணு ரூபாய் விலை இருக்கு இன்னைக்கு மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இது இன்னைக்கு கிலோவுக்கு ஒரு ரூபாய் விலை இறங்கிருக்கு பொள்ளாச்சி நேரம் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் கிலோவுக்கு ஒரு ரூபாய் இன்னைக்கு விலை இருக்கு நாரிக்க மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும் கொழும்பு மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேட் பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் கிலோவுக்கு ஒரு இன்னைக்கு விலை இருக்கு பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் கிலோவுக்கு ஒரு இன்னைக்கு விலை இறங்கிருக்கு அடுத்தது தேங்காயோட நிலை கருப்பு கருப்புக்காய் பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பச்சக்காய் நிலவரை பார்த்து இல்லாங்க காங்கை மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொதுவா இந்த விலையில எல்லாம் கம்பேர் பண்ண இல்லைங்க இன்னைக்கு கொப்பரப்பொருப்போட விலை தான் வந்து கொஞ்சம் இன்னைக்கு இறங்கி இருக்கு இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலை சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க நன்றி வணக்கம்